நான்கு தொழில்களால் ஐரோப்பாவில் ஆண்டுதோறும் இருபத்தி ஏழு லட்சம் மக்கள் பலி. புகையிலை, அதிபதப்படுத்தப்பட்ட உணவுகள், புதைபடிவ எரிபொருள், மது உற்பத்தி செய்யும் நிறுவனங்களால் ஐரோப்பா நாடுகளில் ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி ஏழு லட்சம் மக்கள் பலியாகி வருவதாக உலக சுகாதார அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் மக்களின் நலனுக்கு ஏற்ற வகையில் அந்நிறுவனங்களை கட்டுப்படுத்த அரசுகள் சில சட்டங்களை கொண்டு வர முயற்சித்தால் அவற்றின் லாபம் பாதிக்கப்படும் என அந்நிறுவனங்கள் அரசின் மீது ஆதிக்கம் செலுத்துவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் ஐரோப்பிய பிரிவு இயக்குனர் ஹான்ஸ் குளுக் இது குறித்து பேசிய போது, எப்போதும் லாபத்தை விட மக்களுக்கே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மத்திய ஆசிய உள்ளிட்ட ஐம்பத்தி மூன்று நாடுகளில் கணக்கெடுக்கப்பட்டதில் இந்த நான்கு தொழில் நிறுவனங்களால் ஐரோப்பிய நாடுகளில் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஏழாயிரம் பேர் பலியாகின்றனர் என்றார். குறிப்பாக இந்த தொழில்துறைகளை சிறிய எண்ணிக்கையிலான பன்னாட்டு நிறுவனங்களாக ஒருங்கிணைத்ததன் காரணமாக அவை தங்கள் பணபலத்தை பயன்படுத்தி அரசின் மீது ஆதிக்கம் செய்வதாக உலக சுகாதார அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் இந்த தொழில்துறை நிறுவனங்கள் லாபத்தை மட்டுமே உயர்த்தும் நோக்கத்துடன் நுகர்வோரை தவறாக வழிநடத்துவது, அவர்களை சுரண்டுவது, அந்நிறுவன தயாரிப்புகள் குறித்த தரம், வெளிப்படைத்தன்மை, நிறுவனங்களின் சுற்றுச்சூழல் சான்றிதழ்கள் சுற்றுச்சூழல் சான்றுகளில் ஏமாற்று வேலை செய்வது என பல தந்திரங்களை பின்பற்றுகின்றன என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த தந்திரங்கள் இவ்வளவு நாள் உருவாக்கப்பட்ட பொது சுகாதார கட்டமைப்பிற்கு அச்சுறுத்தலை உருவாக்குகின்றன. மேலும் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் சுகாதார இலக்குகளை அடைவதை நோக்கிச் செல்வதை தடுக்கின்றன. மேலும் இத்தகைய தொழில் நிறுவனங்கள் உற்பத்தி செய்கிற பொருட்களால் மக்களுக்கு ஏற்படுகிற இருதய நோய், புற்றுநோய், நீரிழிவு நோய் உள்ளிட்ட நோய்களை முன்கூட்டியே தடுக்க எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு இந்த நிறுவனங்கள் அரசின் மீது ஆதிக்கம் செலுத்துவது தடையாக உள்ளது என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஐரோப்பாவில் வயது வந்தவர்களிடம் கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கும் மேலாக மூன்றில் ஒரு பங்கு குழந்தைகளுக்கும் அதிக எடை அல்லது பருமனாக உள்ளனர் எனவும் உலக சுகாதார அமைப்பு கூறியுள்ளது. அதனுடன் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியிடப்பட்ட தரவுகள் அடிப்படையில் ஐரோப்பாவில் இருதய நோய் மற்றும் புற்றுநோயால் ஏற்பட்டு வரும் ஐந்து மரணங்களில் ஒரு மரணம் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கத்தின் விளைவால் ஏற்படுகிறது என தெரிய வந்துள்ளது. ஆரோக்கியமற்ற பொருட்களின் விற்பனை, ஏகபோக நடைமுறைகள் அரசாங்கத்தில் ஆதிக்கம் செலுத்துவதை கட்டுப்படுத்தும் வகையில் வலுவான சட்ட வழிமுறைகளை அமல்படுத்துவதன் மூலம் இந்த மரணத்திற்கு எதிராக போராடுமாறு ஐரோப்பிய நாடுகளுக்கு உலக சுகாதார நிறுவனம் அழைப்பு விடுத்துள்ளது.